annamalai எப்போதுமே ஒரு மாஸ் லீடர்தான். அதிமுகவுக்கு ஜால்ரா போட்டு மாட்டிக்கொண்ட nayinar nagenthiran. தினமலர் கார்ட்டூன் ஏற்படுத்திய பரபரப்பு. வலுக்கும் பாஜக தொண்டர்கள் எதிர்ப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருந்தது வரை அந்த கட்சி தலை நிமிர்ந்து நின்றது. எதிர்க்கட்சியான அதிமுக இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி எழுப்பும் அளவிற்கு தான் ஒரு அதிரடியான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டார் அண்ணாமலை. அதோடு திமுகவை ஒவ்வொரு நாளும் புரட்டி எடுத்து வந்ததால் தமிழக அரசியல் களமே அண்ணாமலையால் அனல் பறந்து கொண்டிருந்தது. ஆனால் அவரை பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதிலிருந்து தமிழக அரசியல் அமைதியாகிவிட்டது. குறிப்பாக மீண்டும் edappaadi பழனிசாமி என்ற ஒருவர் இருப்பது இப்போது தெரிய தொடங்கியிருக்கிறது. காரணம், தற்போதைய பாஜகவின் தலைவர் nayinar nagenthiran எந்த அதிரடியான கருத்துக்களையும் வெளியிடுவதில்லை. edappaadi பழனிசாமி வெளியிடும் கருத்துக்களை தானும் வழிமொழிந்து வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் edappaadi பழனிசாமியின் அடிவருடியாகிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மனம் கோணாத அளவுக்கு நடந்து கொள்வதுதான் தனது பாஜக மாநில தலைவர் பதவிக்கு அழகு என்பது போன்று செயல்பட்டு வருகிறார் nayinar nagenthiran. ஆனால் மத்திய அமைச்சர் amithshaவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் அண்ணாமலையோ அறுபது தொகுதிகளில் பாஜக போட்டியிட வேண்டும் என்று கூறி வருகிறார். அதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வைக்க வேண்டும் என்ற தனது குரலை ஓங்கி ஒலித்து வருகிறார். ஆனால் இந்த nayinar nagenthiran தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிதான், நாங்கள் அதற்குள்ளேயே செல்ல மாட்டோம் என்பது போன்று பேசி அதிமுகவினரின் அபிமானத்தை பெற்றுக்கொண்டு வருகிறார். இதற்கெல்லாம் மேலாக நேற்று முன்தினம் அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பேசுபொருளாகி இருக்கிறது. அவர் சொன்ன அந்த கருத்தை தினமலர் நாளிதழ் ஒரு கார்ட்டூனாகவும் வெளியிட்டுள்ளார்கள். அதில் நம்முடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் தான் என்று நயினார் சொல்வது போன்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதை பார்த்து பாஜக தொண்டர்களோ தலைவருக்கு எப்பவுமே தொலைநோக்கு பார்வைதான் என்று சொல்லிக் கொள்வது போலவும் வாசகம் இடம்பெற்றுள்ளது. இதை பார்த்து அப்படியென்றால் எதற்காக இந்த அளவுக்கு பாஜகவினர் மெனக்கிட வேண்டும்? amithsha அடிக்கடி தமிழகம் வந்து நிர்வாகிகள் கூட்டம் நடத்த வேண்டும், பூத் கமிட்டி கூட்டம் நடத்த வேண்டும், அவர் பேசாமல் டெல்லியில் இருக்கலாமே என்று பலரும் கோபத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த அளவுக்கு தான் amithshaவும் அண்ணாமலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக அதிகப்படியான தொகுதிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறி வரும் நிலையில் இவரோ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் முக்கியம் என்று அதிமுகவின் நன்மதிப்பை பெறும் வகையில் கருத்து வெளியிட்டு வருகிறார்.
இப்படி நயினாராக தான் செயல்படுவதால் தமிழக பாஜக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகம் குறைந்துவிட்டது. என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வெற்றி பெறும் பட்சத்தில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. பிறகு எதற்காக நாம் கஷ்டப்பட வேண்டும் என்ற மனநிலைக்கு மாறி வருகிறார்கள். ஆனால் அப்படி பாஜகவினரின் மனநிலை மாறினால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியும் பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்பட்டால் nayinar nagenthiran மீது டெல்லி மேலிடம் கடும் கோபத்திற்கு ஆளாகி விடுவார்கள். உடனே அவரை தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் அண்ணாமலையை தலைவராக கொண்டு வருவதற்கும் தயாராகி விடுவார்கள் என்ற கருத்துக்களும் பாஜக வட்டாரங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி annamalai தலைவராக இருந்தபோது அவரை விமர்சனம் செய்து வந்த மாரிதாஸ் உள்ளிட்ட பலரும் annamalai தலைவராக இருந்தது வரை பாஜக தமிழக அரசியலில் பரபரப்பு கூட்டி வந்தது. annamalai தன்னை ஒரு மாஸ் லீடர் என்பதை நிரூபித்துக் கொண்டே வந்தார். ஆனால் இப்போது நயினார் நாகேந்திரனின் செயலை பார்த்தால் அதிமுகவின் அடிமையாகிவிட்டார். edappaadi Palaniswami புராணத்தை பாடிக்கொண்டு தருகிறார். இது பாஜகவுக்கு கடந்த காலங்களில் வாக்களித்தவர்களுக்கு கோபத்தை அதிகப்படுத்தி தங்களது வாக்குகளை மாற்றுக் கட்சிகளுக்கு போடுவதற்கு வாய்ப்புள்ளது. அந்த அளவுக்கு தான் annamalai வளர்த்து வைத்துள்ள பாஜகவை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தற்போது nayinar nagenthiran செயல்பட்டு கொண்டிருப்பதாக மாரிதாஸ் கூறியுள்ளார். இப்படி ஒரு காலத்தில் அண்ணாமலையை விமர்சனம் செய்தவர்களுக்கு கூட இப்போது அவரது அருமை தெரிய தொடங்கியிருக்கிறது. அடுத்த செய்தி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மிகப்பெரிய ஓட்டை. நீதிபதிகள் ஒரு பெண்ணை கற்பழித்தால் கூட எஃப்ஐஆர் போட முடியாதாமே. சீக்கிரட்டை போட்டு உடைத்த துணை ஜனாதிபதி jagdeep thunkhar. Delhi உயர் நீதிமன்ற நீதிபதி uaswant varma வீட்டில் பாதி எரிந்த நிலையில் மூட்டை மூட்டையாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கண்டெடுக்கப்பட்டு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. அதன் பிறகு முறைகேடாக சம்பாதித்த பணத்தை தான் uaswant varma பதுக்கி வைத்ததாக நீதிபதி குழுவும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அறிக்கை கொடுத்தது. என்றாலும் ஒரு நீதிபதி தலைமை நீதிபதியால் கூட பதவி நீக்கம் செய்ய முடியாது என்பதனால் இந்த விவகாரத்தை ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடத்தில் ஒப்படைத்தார் முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. அதனால் இந்த விவகாரம் லோக்சபாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் நூத்தி ஐம்பது எம்பிகள் மற்றும் ஐம்பது ராஜ்யசபா எம்பிகளின் ஆதரவு இருந்தால் மட்டுமே இந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து துணை ஜனாதிபதி jagdeep thunkhar வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஒரு நீதிபதி முறைகேடாக கட்டுக்கட்டாக பணத்தை பதுக்கி வைத்திருந்த போதும் மத்திய அரசால் அவரை கைது செய்ய முடியாத அளவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ளது. அந்த நீதிபதி முன்பு இந்திய அரசு கைகட்டி நிற்கிறது என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறும்போது, நம்முடைய இந்தியாவை ஒரு மிகப்பெரிய முதிர்ந்த ஜனநாயக நாடாகத்தான் இந்த உலகம் உற்று கவனிக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட சட்டவிரோதமாக ஒரு நீதிபதி பதுக்கி வைத்த பணத்தை பறிமுதல் செய்த போதும் இப்போது வரை அவர் மீது ஒரு வழக்கு பதிவு கூட செய்ய முடியாத நிலையில்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ளது. நாட்டின் அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டிய ஒரு நீதித்துறை இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறது. ஆனால் இதே நீதித்துறைதான் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்கிறது.
அப்படிப்பட்ட நீதித்துறையில் ஒரு நீதிபதி செய்த தவறான செயல் காரணமாக அதன் அடித்தளம் ஆட்டம் கண்டு கிடக்கிறது. அதனால் இந்த நீதிபதியின் பின்னணியை நாம் வெளியில் கொண்டு வர நினைத்தால் இந்திய ஜனநாயகம் ஆட்டம் கண்டுவிடும், நூத்தி நாற்பது கோடி மக்களின் நம்பிக்கை சிதறடிக்கப்படும் என்று கூறியிருக்கும் துணை ஜனாதிபதி இது போன்ற விவகாரங்களை முன்வைத்துதான் இப்போது வரை மத்திய அரசினால் இந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீது ஒரு வழக்கு பதிவு கூட செய்ய முடியவில்லை. ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர் முன்பு மத்திய அரசு கை கட்டி நிற்கிறது. மேலும் இதற்கு முக்கிய காரணம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வீராசாமி என்பவர் தொடர்ந்த ஒரு வழக்கில் யாரேனும் நீதிபதிகள் ஊழல் செய்தாலும் கூட அவர்கள் அரசு பொது ஊழியர்கள் என்பதால் எத்தகைய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, ஒருவேளை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் கூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் அனுமதி தேவை என்று அந்த வழக்கில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக நீதித்துறையின் மாண்பை பாதுகாக்க வேண்டும், மக்களின் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் அப்போது உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்தது. ஆனால் இது போன்ற சட்ட சிக்கல்களை நீதிபதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தாங்கள் எப்படிப்பட்ட தவறு செய்தாலும் தங்களின் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவார்கள். தாங்கள் செய்த தவறை கூட மூடி மறைத்து விடுவார்கள் என்று அவர்கள் தைரியமாக செயல்படுகிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு பல நீதிபதிகள் இது போன்று தவறுகளை துணிச்சலாக செய்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடம் இருக்க வேண்டும். ஆனால் மற்றவர்கள் செய்யும் தவறுகள் எல்லாம் விசாரித்து தண்டனை கொடுக்கும் நீதிபதிகள் தவறு செய்தால் மட்டும் தண்டனை கொடுக்க கூடாது என்று இந்திய அரசியலமைப்பும் உச்ச நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இதற்குள் ஜனநாயகம் என்ற ஒரு விஷயத்தை வைத்து இவர்கள் நீதிபதிகளின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க விடாமல் செய்து வைத்துள்ளார்கள் என்று கூறியிருக்கும் துணை ஜனாதிபதி jagdeep thunkhar, இது போன்ற விஷயங்களினால்தான் நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் மத்திய அரசு அமைதி காத்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
நடிகர் விஜய்க்கு ரோஜா கொடுத்த அரசியல் ரீதியான அட்வைஸ். தமிழ் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த ரோஜா ஒரு கட்டத்தில் அரசியலில் நுழைந்தார். தற்போது ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியில் இடம்பெற்றுள்ள ரோஜா கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சராகவும் இருந்தார். இந்த நிலையில் ஆந்திர அரசியலில் அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வரும் ரோஜா பவன் கல்யாணுக்கு எதிரான அரசியலையும் கையில் எடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் நடிகர் விஜய்க்கு அரசியல் ரீதியாக அவர் ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். அது குறித்து ரோஜா கூறும்போது, சில நடிகர்கள் தங்களுக்கு இருக்கும் ரசிகர் செல்வாக்கை பயன்படுத்தி அரசியலுக்கு வருகிறார்கள். ஆனால் பின்னர் அரசியலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்பது வேறு கட்சியில் தங்களது கட்சிகளை இணைத்துக் கொண்டு தங்களை நம்பி வந்த ரசிகர்களை தெருவில் விட்டு விடுகிறார்கள். இப்படித்தான் சிரஞ்சீவி செய்தார். அதனால் நடிகர் விஜய் அதுபோன்று செயல்படக்கூடாது. தமிழ்நாட்டில் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போன்று அவர் திறம்பட அரசியலில் செயல்பட வேண்டும். தன்னை நம்பி அரசியலுக்கு வந்த தொண்டர்களை கடைசி வரை காப்பாற்ற வேண்டும் என்று விஜய்க்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார் நடிகை ரோஜா.